French fries குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு டிஷ் அது. அப் ஒரே மாதிரி உருளைக்கிழங்குலேயே நம்ம செஞ்சு கொடுக்காம நல்ல ஒரு கரகர மொறு மொறுன்னு மசாலாவெல்லாம் ஆட் பண்ணி ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் sakkaravalli kilangu வச்சு ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாம். Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல நம்ம இன்றைக்கி மசாலா ப்ரைஸ் பண்ண போகிறோம். அதாவது sakkaravalli kilangu வச்சு தான் இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ண போகிறோம். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்க வந்து கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது ஈவினிங் ஸ்நாக் மட்டும் இல்லைங்க, சாப்பாட்டு கூடவும் சேர்த்து சாப்பிட்லாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. நான் இன்றைக்கி ரெண்டே ரெண்டு sakkaravalli kilangu எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா கழுவிட்டேன். இதை தோல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் நீள நீளமாக நம்ம உருளைக்கிழங்குல வந்து கட் பண்ணுவோம் இல்லையா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி கொஞ்சம் கனமாகவும் கொஞ்சம் நீளமாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா தண்ணி எதுவும் இல்லாமல் சுத்தமாக வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து உருளைக்கிழங்குல செஞ்சு கொடுக்குறத விட நீங்கள் sakkaravalli kilangu செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு ஒரு கால் டீஸ்பூன் வர அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தாங்க, நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா எலுமிச்சம்பழம் சாறு, எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு அஞ்சாறு சாறு சொட்டு விழுற மாதிரி அதோட டேஸ்ட்டுக்காக மட்டும் நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம காரத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நான் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா அது எல்லாத்தையும் சேர்த்து ஈக்குவலாக கலந்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து காரம் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து sakkaravalli kilangu உள்ளே கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். மே வெளி வெளி மாவு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வெளி மாவு வந்து சுத்தமாக காரம் இல்லாமல் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உள்ளே வந்து கிழங்கு கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும்ல, அதனால சில பேருக்கு பிடிக்காது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்துட்டு மட்டும் நீங்கள் செய்யுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் என்ன சேர்க்க போகிறோங்கிறத பார்த்துடலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கடலை மாவு வந்து இதே ஸ்பூனில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கடலை மாவு ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து அரிசி மாவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா sakkaravalli kilanguல நிறைய நார்ச்சத்து, நிறைய நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளேவருக்காக நான் கரம் மசாலா வீட்டிலேயே ரெடி பண்ண கரம் மசாலா தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா இதெல்லாம் கை வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளிச்சுட்டு, ரொம்பவும் தண்ணி ஆகிடக்கூடாது. இப்போ கொஞ்சம் அந்த மாவெல்லாமே கிழங்குல ஒட்டுற அளவுக்கு நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது மசாலா வந்து வெளியில் ஒட்டிகிட்டு இருக்க மசாலாலாம் எண்ணெயில் வெந்துட்டு நல்லா ஒரு மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து கலந்து விட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து கிழங்கு உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், வெளியில் மசாலா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு ஒரு எம்மியான டேஸ்ட்டில் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் sakkaravalli kilanguல இது மாதிரி ட்ரை பண்ணது இல்லைன்னா நாளைக்கே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சீசன் தான், கிழங்கு நல்லாவே கிடைக்கிது எல்லா இடத்துலையுமே. இப்போ அடுப்பில் வந்து இது இது வேக வைக்கிற அளவுக்கு மட்டும் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். பாத்திரம் சின்ன பாத்திரமாக இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் வந்து கம்மியாக வச்சாலும் நிறைய வந்து பொரிச்சு எடுக்கலாம். நான் அகலமான பாத்திரமாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் வச்சுக்கணும். பார்த்து நீங்கள் பொரிச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து போட்ட உடனே இந்த மாதிரி நுர கூட்டி வரணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த நம்ம எண்ணெய் பொரிச்சு எடுத்தாலும் கரெக்டான பக்குவத்தில் வேகும், கரெக்டான கலர் வெளியில் வரும், அந்த மொறுமொறுப்பு தன்மையும் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சுத்தமாக எண்ணெய் சூடு இல்லாமலும் போடக்கூடாது, ரொம்ப ஓவரான ஹீட்டும் இருக்கக்கூடாது. அதனால் போட்ட உடனே ஒரு ஒரு சாம்பிளுக்கு எடுத்து போட்டு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வருதா, அதான் கரெக்டானது, நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் சொல்கிற சில விஷயங்கள் வந்து புதுசாக சமையல் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக யூஸ் ஆகும். அதுக்காக தான் நான் உங்கள் கூட அதை ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ போட்ட உடனே கரண்டி வச்சு கலந்து விட்டுறாமல் கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டோம்னா தான் அந்த மசாலா வந்து நல்லா வெந்து ஒட்டிக்கிறோம் அந்த கிழங்குலே. அப்போ நமக்கு சாப்பிடும்போது நல்லா அந்த மசாலா உதிராமல் நல்லாயிருக்கும். நம்ம எப்படி வந்து பண்ணாலும் அது மசாலா உதிராது. ஆனாலும் போட்ட உடனே கரண்டி போட்டு கலந்துட்டோம் அப்படின்னா அது அந்த கிழங்குலேருந்து உதிர்ந்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா கலர் நல்லா மாறி வரும். அந்த மசாலாவெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெட் அண்ட் ப்ரௌன் கலர் வர மாதிரி நல்லா செவ்வந்து வரும். அந்தளவுக்கு நம்ம பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா கலந்து கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது. நம்ம அதுக்காக தான் அரிசி மாவும் நல்லா மொறுமொறுப்பு தன்மைக்கு சேர்த்துருந்தோம். இதில் கடலை மாவும் சேர்த்துருக்கிறதுனால எண்ணெயும் வந்து உறிஞ்சிக்காது. இப்போ வெந்ததுக்கப்புறமா அந்த கலரில் இருக்கும். நான் எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே நம்ம செஞ்சிடலாம். இதை சாப்பிடும்போது இது sakkaravalli kilanguல தான் செஞ்சுருக்கு அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு தெரியாது. நிறைய குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்கும், அதில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணி தர சொல்லுவாங்க. ஆனால் sakkaravalli kilangu அப்படின்னு சொன்னாலே வேக வச்சு கொடுத்தாலோ இல்லைன்னா அதில் பொரியல் மாதிரி பண்ணி கொடுத்தாலோ பிடிக்காது. ஆனால் உருளைக்கிழங்கை விட sakkaravalli kilangu ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும். அதனால நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எதில் செஞ்சோம் அப்படிங்கிறது தெரியாமல் நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. அந்த சத்தும் அவங்க உடம்புல கிடச்சிரும். இப்போ நமக்கு எல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா பாருங்கள், பிளேட்டில் இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே ஒரு சாப்பிட்ணும் அப்படின்னு இருக்க மாதிரி குழந்தைங்களுக்குலாம் உடனே ஓடி வந்து எடுத்து சாப்பிட்ருவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த sakkaravalli kilanguல செஞ்ச மசாலா frince frise நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த டிஷ்ஷுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் இந்த sakkaravalli kilangu வாங்கி உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஈவினிங்கில் ஒரு ஸ்நாக் மாதிரியோ இல்லைன்னா லஞ்சு கூடவோ ரச சாதம் சாப்பாட்டு கூடவும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான இந்த டிஷ் வந்து உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினச்சி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது எப்படி இந்த டேஸ்ட் வந்ததுங்கிறத செஞ்சு பார்த்துட்டு என் கூட கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறி கடைகள்லையும் சரி, இல்லைன்னா ரோட்டில் ம வண்டியிலையும் சரி, இப்போ வந்து sakkaravalli kilangu எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. அந்த சீசன் அதிகமாக இருக்கிற டைங்களில் நம்ம வந்து கிடைக்கிற சில காய்கறிகள் பழங்களை அதிகமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கறது நல்லது. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Okay friends, next.